Marina கடலில் சிக்கிய சிறுவனை கல்லூரி மாணவர் ஒருவர் காப்பாற்றிய நிகழ்வு பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அந்த மாணவர் கடைசியில் கடலில் சிக்கி பலியான நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை மெரினா கடலில் இப்போதெல்லாம் இளைஞர்கள் விழுந்து பலியாகும் சம்பவம் அடிக்கடி நடந்துட்டு வருது. இதனால் காவல்துறை நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. ஆனால் அதையும் மீறி இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில் நேற்று மெரினாவில் 15 வயது பள்ளி சிறுவன் ஒருவன் நீரில் மிதந்தபடி உயிருக்கு போராடியிருக்காரு. அப்போது கடலுக்கு அருகே நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்த பாண்டியராஜன் என்ற தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர் அந்த சிறுவனுக்கு உதவுவதற்காக கடலில் குதிச்சிருக்காரு. போதுமான அளவில் நீச்சல் தெரியாது என்றாலும் வேகமாக அந்த சிறுவனை காப்பாற்றுவதற்காக கடலில் குதிச்சிருக்காரு. அதேபோல் அலையில் போராடி அந்த மாணவனை காப்பாத்திருக்காரு. சரியாக அந்த சிறுவனை காப்பாற்றிய சமயத்தில் பெரிய அலை ஒன்று அடிச்சிருக்கு. இதில் இருவருமே கடலை நோக்கி போயிருக்காங்க. ஆனால் உடனே அங்க வந்த மீனவர்கள் அந்த சிறுவனை காப்பாத்திருக்காங்க. ஆனால் பாண்டியராஜனை எவ்வளவு தேடியும் கண்டுபிடிக்கவே முடியல. 2 மணி நேரம் தேடியும் பாண்டியராஜன் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில் நேற்று இரவு பாண்டியராஜன் பட்டினப்பாக்கம் கடற்கரையில் சடலமாக மீட்கப்பட்டார். இவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பாண்டியராஜன் சாலிகிராமம் தசரதபுரத்தை சேர்ந்தவர் என்பது தெரிய வந்திருக்கு.